ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஷாப்பை யூஸ் பண்ணி ஆல்ரெடி நம்ம வெட்டிங் ஆல்பம் டிசைன் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி பிரைட் இமேஜ் செட்டப் எப்படி நம்ம டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளாக புரியுற மாதிரி இருக்க போது வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல்ல நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு எந்தெந்த ஃபோட்டோவை நீங்கள் பிரைட் இமேஜ் செட்டப் டிசைன் பண்ணணுமோ ஒவ்வொரு ஃபோட்டோவாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஃபில்டர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா ரா ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபில்டர் இருக்கும். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க அந்த கேமரா ரா ஃபில்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ரைட் சைடில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு colour correction option, shadow adjustment பண்றது, ஹைலைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் இருக்கும். உங்களோட போட்டோவை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு தேவையான கலர் கரெக்ஷனை நீங்க பண்ணி முடிச்சிருங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க இப்போ நான் பண்ணக்கூடிய அந்த வெட்டிங் டிசைனை ஃபாலோ பண்ணுங்க. நான் ஆல்ரெடி இந்த பிரைடு டிசைனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எல்லா போட்டோவையும் நான் கலர் கரெக்ஷன் பண்ணி முடிச்சுட்டு சேவ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால நான் டைரெக்டாக பிரைடு டிசைனுக்கு போக போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிட்டு ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு நம்மளோட அந்த பிரைடு டிசைன் பண்ணுறதுக்கு தேவையான பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட்டை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட்டை நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குற பிரைட் ஒன் அப்படிங்கிற அந்த டெம்ப்ளேட்டை நான் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் நமக்கு தேவையான அந்த பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட்டை நம்ம ஓப்பன் பண்ண பிறகு என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, கைட்லைன் எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் ஆக்ஷன் ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு விண்டோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு இதில் ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆக்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஆக்ஷனை கிளிக் பண்ணிட்டு ஆல்பம் கைடு லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிருங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த பர்டிகுலர் பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட்டோட அந்த சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்பம் கைடு அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஹண்ட்ரட் டிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. அந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிருங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்றீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ப்ளே பட்டனை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட்ல அழகாக அந்த கைட்லைன் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவே செட் ஆயிரும். ஸோ நீங்க மேனுவலாக எப்படி செட் பண்றதுன்னு தெரியல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணிருக்கக்கூடிய அந்த வீடியோவில் போய் பார்த்து நீங்க மேனுவலாக எப்படி கைட்லைன் செட் பண்றதுன்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம கைட்லைன் செட் பண்ண உடனே நம்ம ரூலர் வந்து செட் பண்ணணும். ஸோ நீங்க ரூலர் செட் பண்ணலன்னா அதை எப்படி செட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வியூ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூலர்னு அப்படின்னு இருக்கும். டிக் ஆயிருக்கான்னு பார்த்துருங்க. ரூலரோட ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பாருங்க, நான் கீபோர்டில் கண்ட்ரோலை ஹோல்டு பண்ணிட்டு ஆரை நான் ப்ரெஸ் பண்றேன். நமக்கு ரூலர் வந்துட்டு ஹிடன் ஆயிடுச்சு. மறுபடியும் நான் கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஆர் அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்றேன். நமக்கு ரூலர் வந்துட்டு எனபிள் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி நமக்கு தெரியக்கூடிய இந்த கைட்லைனை நம்ம எப்படி ஹைட் அப்படி இல்லைன்னா எனபிள் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஷார்ட்கட் இருக்கு. அதோட ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டன் ஹோல்டு பண்ணிட்டு ஹெச் அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கைட்லைன் வந்துட்டு ஹைட் ஆயிரும். ஸோ மறுபடியும் உங்களோட கைட்லைன் வந்துட்டு உங்களுக்கு விசிபிளா தெரியணும்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கண்ட்ரோல் பட்டன் ஹோல்டு பண்ணுங்க, ஹெச் அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களோட கைட்லைன் வந்துட்டு மறுபடியும் விசிபிள் ஆயிரும். பிரைட் ஆல்பம் டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கைட்லைனுக்கு வெளியவும் தாராளமா நம்மளோட இமேஜை பிளேஸ் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரைட் ஆல்பம் டிசைனை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் கைடுக்கு உள்ள மட்டும் நீங்க உங்களோட போட்டோவை இன்செர்ட் பண்ணி பிளேஸ் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு லுக் வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ அதனால இந்த கைடுக்கு வெளியவும் உங்களோட போட்டோ போகலாம். அதாவது தேவையில்லாத போர்ஷன் வந்துட்டு நமக்கு இந்த கைடுக்கு வெளியே போகலாம். முக்கியமான போர்ஷன் அந்த தலைப்பகுதி, அப்புறம் அந்த பாடி போர்ஷன், இது எல்லாமே வந்துட்டு மேக்ஸிமம் இந்த கைடு லைனுக்குள்ள இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டிசைன் பண்ண பண்ண உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா வியூ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டு ஸ்னாப் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னாப் ஆன் ஆயிருக்கான்னு பார்த்துருங்க. ஸோ இல்லை அப்படின்னா நீங்க ஆன் பண்ணிருங்க. ஸோ ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போறோம். போயிட்டு பிளேஸ் எம்படடுங்கிறத கிளிக் பண்றோம். ஸோ உங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஃபோல்டர்ல இருக்கக்கூடிய போட்டோவை தான் நான் இந்த பிரைடு ஷீட் டிசைன்ல நான் யூஸ் பண்ண போறேன். ஸோ அதுக்கு நம்ம அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணிட்டு பாருங்க, நான் ஆல்ரெடி எந்தெந்த போட்டோவெல்லாம் நான் பிளேஸ் பண்ண போறேன்னா எல்லாத்தையுமே நான் வரிசையாக ரீநேம் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி நான் ஒவ்வொரு இமேஜாக பிளேஸ் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம லெஃப்ட் பிரைடுன்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் இருக்கு பாருங்க. அந்த இமேஜை செலக்ட் பண்ணிட்டு நான் பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ ஒன்ஸ் நம்ம பிளேஸ் அப்படின்னு கொடுத்த உடனே நம்மளோட இமேஜ் வந்துட்டு இந்த பர்டிகுலர் வெட்டிங் டெம்ப்ளேட் மேல நமக்கு பிளேஸ் ஆயிடுச்சு. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பர்டிகுலர் போட்டோ வந்துட்டு நமக்கு இந்த வெட்டிங் ஷீட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இன்கேஸ் உங்களோட போட்டோ வந்துட்டு மேல் பக்கமோ கீழ் பக்கமோ எக்ஸ்ட்ரா வெளியே இருக்கு அப்படி இல்லைன்னா சைஸ் கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க ஃபிட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஸோ பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா மறக்காம லேயர் ஆப்ஷன்ல போயிருங்க. போயிட்டு இந்த இமேஜை செலக்ட் பண்ணிருங்க. இந்த இமேஜை செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்னு இருக்கு பாருங்க, அதை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அதுக்கப்புறமா நீங்க இந்த இமேஜை நம்ம லெஃப்ட் சைடு நம்ம நகர்த்தி வச்சுக்கலாம். இந்த பர்டிகுலர் இமேஜ்ல உள்ள அந்த ஹெட் போர்ஷன் இருக்கு பாருங்க, அந்த தலைப்பகுதி வந்துட்டு நமக்கு இந்த கைட் லைனுக்கு வெளியே போகாம நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கைட் லைனுக்கு உள்ள இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கணும். ஸோ நம்ம அதுக்கப்புறமா என்ன பண்றோம் அப்படின்னா பிரைடு ஷீட்டோட ரைட் சைடு நம்ம ஒரு இமேஜ் நம்ம பிளேஸ் பண்ண போறோம். ஸோ அதுக்கு நான் மறுபடியும் ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போறோம். போயிட்டு பிளேஸ் எம்படடுங்கிறத கிளிக் பண்றேன். ரைட் பிரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் இருக்கு பாருங்க, இதைத்தான் நான் ரைட் சைடு பிளேஸ் பண்ண போறேன். ஸோ அந்த இமேஜை நம்ம செலக்ட் பண்றோம். பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்றோம். பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு நீங்க நகர்த்துனீங்கன்னா அது யூனிஃபார்மா நகரும். ஸோ நீங்க பாக்குற மாதிரி நான் கரெக்டா அந்த பிரைடு ஷீட்டோட ரைட் சைடு எட்ஜ் போர்ஷன் இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சுட்டேன். நகர்த்தி வச்சுட்டு லேயர் ஆப்ஷனுக்கு போறோம். போயிட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இந்த ஹெட் போர்ஷன் வந்துட்டு இந்த கைட்லைனுக்கு உள்ள இருக்கணும். அதே மாதிரி முக்கியமான போர்ஷன்லாம் வந்துட்டு இந்த கைட்லைனுக்கு உள்ள இருக்கணும். ஸோ நமக்கு தேவையில்லாத போர்ஷன் வந்து கைட்லைனுக்கு வெளியே இருக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம நீங்க பாக்குற மாதிரி இந்த ரெண்டு இமேஜையும் நான் கரெக்டாக பிளேஸ் பண்ணிட்டேன். ஸோ பிளேஸ் பண்ண பிறகு நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா சென்டர் போர்ஷன்ல நமக்கு லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி நம்ம ஏதாவது ஒரு ஷேப்பை நம்ம பிளேஸ் பண்ணிட்டு அதுல வந்துட்டு போட்டோ வந்து நம்ம கொஞ்சம் சிறிய சைஸா கன்வெர்ட் பண்ணிட்டு பிளேஸ் பண்ணா நல்லா இருக்கும். அதாவது கிளிப்பிங் மாஸ்கா நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த போட்டோ வந்துட்டு கொஞ்சம் லுக்கா இருக்கும். ஸோ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கீபோர்டில் யூ அப்படிங்கிற அந்த லெட்டரை நீங்க பிரஸ் பண்ணுங்க. யூ அப்படிங்கிற அந்த லெட்டர் பிரஸ் பண்ணோடனே உங்களுக்கு இந்த ஷேப் டூல் வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிடும். அந்த ஷேப் டூல ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டம் ஷேப் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு என்ன பண்றீங்கன்னா மேல் பக்கமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் தெரியும். ஸோ அந்த ஐக்கானுக்கு பக்கத்துல ஒரு சின்னதாக ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது நிறைய ஷேப் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ இதுல போட்டோஷாப்ல டிஃபால்ட்டா இருக்கக்கூடிய ஷேப்பை தவிர நான் அதிகமான ஷேப் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ அதை எப்படி நம்ம ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். நமக்கு ஒரு ஷேப் ஒன்று இருக்கு பாருங்க, இந்த இடத்துல கரெக்டாக இந்த ஷேப்பை நான் கிளிக் பண்ணிட்டு நம்ம நம்ம எந்த இடத்துல பிளேஸ் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல நம்ம ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஷேப் வந்துட்டு நமக்கு பிளேஸ் ஆயிரும். இதோட சைஸை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கம்மி பண்ணிக்கலாம். நம்ம மூவ் டூலை கிளிக் பண்ணிட்டு சைஸை கம்மி பண்ணலாம் அப்படின்னா கீபோர்டில் கண்ட்ரோல் டி அப்படிங்கிற லெட்டரை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் சைஸை கம்மி பண்ணலாம். கைட்லைனுக்கு உள்ள இருக்கிற மாதிரி நான் பிளேஸ் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சென்டராக இருக்கிற மாதிரி பிளேஸ் பண்ணிடுங்க. பிளேஸ் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கலர் வந்துட்டு நம்ம எந்த கலர் வேணா வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம இந்த ஷேப்பை வந்துட்டு நம்ம ஒரு கிளிப்பிங் மாஸ்க் யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால நம்ம தேவையான இடத்துல பிளேஸ் பண்ணிட்டு இதே ஷேப்பை நான் என்ன பண்ணுறேன், கீபோர்டில் ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஒரு டூப்ளிகேட் காப்பி ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி நான் ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஒரு டூப்ளிகேட் காப்பி ஒன்று எடுத்து ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த பேஜ்லையும் நான் கிளிக் பண்ணி டிராக் பண்ணி விட்டுறேன். இப்போ லேயர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஷேப் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிருக்கும். ஷிஃப்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் நகர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து பிளேஸ் ஆகும். சின்ன சின்ன ஸ்டெப்பாக நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னா நீங்கள் ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு ரைட் ஏரோ லெஃப்ட் ஏரோ அப்படி இல்லைன்னா டாப் டு பாட்டம் நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னா நீங்கள் அப்பர் ஏரோ டவுன் ஏரோவை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூவ்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் சென்டர் போர்ஷனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு அப்ளை அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் பிளேஸ் பண்ண அந்த ரெண்டு ஷேப் லேயரையும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு லேயர் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் மறக்காம ரைட் கிளிக் பண்ணிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிளேஸ் பண்ண அந்த ஷேப் மேல நம்ம ஒரு இமேஜை பிளேஸ் பண்ணிட்டு கிளிப்பிங் மாஸ்க் ஆட் பண்ண போறோம். ஸோ எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப்பை செலக்ட் பண்ணிட்டு ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போறோம். போயிட்டு பிளேஸ் எம்பெடட் அப்படிங்கிறத கிளிக் பண்றோம். பண்ணிட்டு ஸோ நான் ஒரே ஒரு மேல் இமேஜையும் நான் இதில் ஆட் பண்ண போறேன். ஸோ அதனால நான் இந்த மேல் இமேஜை செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். பிளேஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் லேயரை செலக்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டு இந்த இமேஜை நம்ம பிளேஸ் பண்ணிருக்கோம். ஸோ அப்பதான் நமக்கு லேயர் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஷேப் லேயருக்கு மேல இந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு பிளேஸ் ஆகும். ஸோ அது மாதிரி நீங்க பாக்குற மாதிரி நீங்க கரெக்டா இமேஜை நகர்த்தி வச்சிருங்க. நகர்த்தி வச்சுட்டு லேயர் ஆப்ஷன்ல போயிட்டு இதை ரைட் கிளிக் பண்ணிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா கீபோர்ட்ல கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்படிங்கிற லெட்டர் லெட்டர் பிரஸ் பண்ணுங்க. இந்த இமேஜ் வந்துட்டு உங்களுக்கு கிளிப்பிங் மாஸ்கா ஆட் ஆயிரும். ஸோ இப்போ நீங்க சைஸை வந்து நீங்க கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஷேப்ல ஷேப்புக்குள்ள இருக்கிற மாதிரி நீங்க நகர்த்தி வச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்றீங்கன்னா ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த பிரைட் பிரைட் பேஜ்லயும் நம்ம இந்த ஷேப்பை சூஸ் பண்ணிட்டு ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு கீழ்ப்பக்கமா நகர்த்தி வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு இந்த ரெண்டு ஷேப் லேயரும் ஒரே நேர்கோட்டில் இருந்தா நமக்கு டிசைன் வந்துட்டு பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. கைட் லைனுக்கு உள்ள இருக்கிற மாதிரி பாத்துருங்க. பார்த்துட்டு என்ன பண்றோம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஷேப்பை செலக்ட் பண்ணிட்டோம். ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போறோம். போயிட்டு பிளேஸ் எம்பெடட்ங்கிறத கிளிக் பண்றோம். பண்ணிட்டு நம்ம இந்த கேல் இமேஜ் இருக்கு பாருங்க, அந்த ஷேப் ரைட்னு சொல்லிட்டு அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துடுறோம். இப்போ பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்ம அந்த இந்த பர்டிகுலர் ஷேப்புக்கு நேராக இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சுப்போம். நகர்த்தி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, சைஸை கூட நீங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. கரெக்டாக நகர்த்தி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, கீபோர்டில் கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணலாம். பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இமேஜ் வந்துட்டு கிளிப்பிங் மாஸ்க் ஆட் ஆயிரும். இப்போ நீங்க சைஸை வந்து நீங்க ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு கம்மி பண்ணுங்க. கம்மி பண்ணிட்டு கரெக்டாக அந்த ஷேப் லேயருக்கு உள்ள இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சிருங்க. ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏரோ கீயை யூஸ் பண்ணுங்க. Left arrow, right arrow, top arrow, down arrow நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மைனூட்டா சின்ன சின்ன மூவ்மெண்ட்டா உங்களுக்கு நகரும். ஸோ இப்போ நம்ம அந்த ரெண்டு ஷேப்பையும் நம்ம ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிட்டு அதோட ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஷேப் இமேஜ் லெஃப்ட் சைடு இருக்கு பாருங்க, அதையும் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் லேயர் ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு மெர்ஜ் லேயருங்கிறத கொடுத்துருங்க. நம்ம ஒன்ஸ் மெர்ஜ் லேயர்னு கொடுத்தோன்னே அந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் லேயரும் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த இமேஜும் நமக்கு ஒரே லேயரா கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பாக்குறதுக்கு கன்ஃபியூஸா இருக்காது. அதே மாதிரி ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த இமேஜ் லேயரையும் ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் லேயரையும் நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு மெர்ஜ் லேயர் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த மெர்ஜ் லேயரை கிளிக் பண்ணுங்க. நம்ம ஒன்ஸ் மெர்ஜ் லேயர் அப்படிங்கறத கொடுத்த உடனே என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் இமேஜ் லேயர் இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த எஃப்எக்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அதுல போயிட்டு உங்களுக்கு பிளெண்டிங் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா டைரக்டா அதுல ஸ்ட்ரோக் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த ஸ்ட்ரோக் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு அதுக்கு நேராக டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஸ்ட்ரோக்கோட உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நீங்க இந்த கலர்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஒயிட் அப்படிங்கறத கொடுத்துருங்க. ஸோ ஒயிட் கலர் வந்துட்டு நமக்கு நல்லா இருக்கும். ஒயிட் கலரை சூஸ் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்க இன்சைடு அப்படிங்கறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரோக் வேல்யூ வந்துட்டு போட்டோவுக்கு உள்ள வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஸ்ட்ரோக்கை வந்து நீங்க அவுட் சைடு அப்படிங்கறது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சைடு அப்படிங்கிறது ஆட் ஆகும். இன்சைடோ அவுட் சைடோ உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க கொடுக்கலாம். ஸோ அந்த இமேஜை பாதிக்காத மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு அவுட் சைடு அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்துட்டு சைஸை வந்து நான் கொஞ்சம் அதிகப்படுத்துறேன். இந்த அளவுக்கு நான் ஸ்ட்ரோக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியா டிராப் ஷேடோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அந்த டிராப் ஷேடோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை சூஸ் பண்றேன். சூஸ் பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி டபுள் கிளிக் பண்ணுங்க. டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா அதோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ஓப்பன் ஆகும். கலரை வந்து நம்ம பிளாக் கலரா சூஸ் பண்ணிக்கங்க. சூஸ் பண்ணிட்டு சைஸை வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த டிராப் ஷேடோவோட அளவு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க வச்சுக்கலாம். ஸோ நான் அந்த ஸ்ட்ரோக் வேல்யூவும் டிராப் ஷேடோவும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடில் இந்த பர்டிகுலர் ஷேப் வந்துட்டு உங்களுக்கு அழகா தெரியும், ஹைலைட்டா எடுத்து காமிக்கும் உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி நீங்க ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் இமேஜ் லேயரை செலக்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறத ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு பிளெண்டிங் ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ட்ரோக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நீங்க யூஸ் பண்ணிருக்கக்கூடிய சேம் அளவு வந்து உங்களுக்கு ரைட் சைடு ஸ்ட்ரோக் வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க டிராப் ஷேடோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு டிராப் ஷேடோவோட அந்த கலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர்ல இருக்கு. ஸோ அதை நீங்க சேஞ்ச் பண்ணி நீங்க ஒயிட் கலர்ல வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பிரைட் ஷீட் வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ கலர்ல டார்க்கா இருக்கு. ஸோ அதை நீங்க பிளாக் கலர் டிராப் ஷேடோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து காமிக்காது. அதனால நீங்க ஒயிட் கலர் கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இந்த ஸ்ப்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த ஸ்ப்ரெட்டை வந்து லைட்டா கம்மி பண்ணுங்க. கம்மி பண்ணிட்டு சைஸையும் உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு வச்சுங்க. வச்சுட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ முன்ன இருந்ததை விட இப்போ உங்களுக்கு அந்த லுக் வந்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்கு. ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் இமேஜ் லேயர் வந்துட்டு கொஞ்சம் லைட்டா அந்த கைட் லைனுக்கு வெளியே இருக்கிற மாதிரி இருக்கு. ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப்பை செலக்ட் பண்ணிட்டு கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு அப்பர் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு லைட்டா மூவ் பண்ணிக்கிற மேல. ஸோ இப்போ ஓகே, இப்போ கரெக்டா இருக்கு நமக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம், லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி இந்த ஷேப் லேயருக்கு நேரா நம்ம ஒரு வெக்டர் இமேஜ் நம்ம பிளேஸ் பண்ண போறோம். உங்களுக்கு தேவையான எந்த டிசைன் வேணாலும் நீங்க இந்த இடத்துல பிளேஸ் பண்ணலாம். இந்த இடத்துல எம்டிஆர் இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் நான் பிளேஸ் பண்ணணும்னு சொல்றேன். ஸோ ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போறோம். போயிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஓப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்றோம். கிளிக் பண்ணிட்டு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வெக்டர் இமேஜ் ஒன்று இருக்கு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் இந்த வெக்டர் லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் இருக்கு பாருங்க. அந்த இமேஜை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்து நம்ம இதை ஒரு தனி டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ ஓப்பன் பண்ண பிறகு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த இமேஜில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் வெக்டர் போர்ஷன் மட்டும் நமக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்றோம், டூல்ஸ் ஆப்ஷனில் போயிட்டு நீங்க மேஜிக் வாண்ட் டூலை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த இமேஜ் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நம்ம இந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு ஓவராலாக செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் பிளாக் ஏரியா மட்டும் நமக்கு வேணுங்கிறதுனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஐ அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுங்க. ஐ அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பர்டிகுலர் பிளாக் ஏரியா மட்டும் நமக்கு செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இதோட கலர் வந்துட்டு நமக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பிளாக் வந்துட்டு நல்லா இருக்காது. அதனால நம்ம எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு ஃபில் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்றோம். பண்ணிட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் பிக்கர் டூல் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலர் சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆல்ரெடி இந்த ஏரியா வந்து நம்ம செலெக்ஷனில் தான் இருக்குது. இந்த கிரேடியன்ட் டூல் இருக்கு பாருங்க. அந்த கிரேடியன்ட் டூலை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான கிரேடியன்ட் கலரை கிரேடியன்ட் எடிட்டரை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிருங்க. சூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரேடியன்ட் கலர் வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கண்ட்ரோல் டி அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா டீசெலக்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லேயர் ஆப்ஷன்ல இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிருங்க. பண்ணிட்டு எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டு காப்பி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. காப்பி அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்மளோட பிரைட் ஷீட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரைட் ஷீட் இருக்கிற டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணிப்போம். இதான் அந்த டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்ல போயிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டு நம்ம பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துறோம். ஒன்ஸ் நம்ம பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்தோம்னா நம்மளோட அந்த வெக்டர் இமேஜ் வந்து நமக்கு கரெக்டா பிளேஸ் ஆயிடுச்சு. நம்ம கரெக்டா அந்த ஷேப் லேயருக்கு கீழே இருக்கிற மாதிரி நம்ம நகர்த்தி வச்சுப்போம். ஸோ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சா நம்ம கரெக்டா இருக்குன்னு தோணுது. ஸோ இந்த இடத்துல நான் வச்சுட்டு லைட்டா நம்ம ஜூம் பண்ணிப்போம். ஜூம் பண்ணிட்டு கரெக்டா உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல பொசிஷன் பண்ணி கரெக்டா வச்சிருங்க. வச்சுட்டு லேயர் ஆப்ஷன்ல போயிட்டு இந்த வெக்டர் இமேஜ் இருக்கு, லேயர் இருக்கு பாருங்க, அந்த லேயரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு வெக்டர் லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீநேம் பண்ணிட்டேன். ஸோ இந்த லேயரை நான் செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்றேன் அப்படின்னா கீழே பாத்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு பிளெண்டிங் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. பிளெண்டிங் ஆப்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த வாட்டி நம்ம ஸ்ட்ரோக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரோக் ப்ராப்பர்ட்டிஸ் தான் நமக்கு இதில் அப்ளை ஆயிருக்கு. ஸோ அதனால டபுள் கிளிக் பண்ணிட்டு ஸ்ட்ரோக்கோட சைஸை வந்து நம்ம ரொம்ப கம்மி பண்ணிப்போம். கம்மி பண்ணிட்டு டிராப் ஷேடோவை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு டிராப் ஷேடோவோட அந்த கலர் வந்துட்டு நம்ம பிளாக் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். டிராப் ஷேடோவோட அந்த சைஸ் வந்துட்டு நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு எனக்கு ஓகே நல்லா இருக்குங்கிறதுனால இந்த அளவுக்கு வச்சுட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு சைஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிப்போம். ஸோ நம்ம ஜூமை ரெடியூஸ் பண்ணி பார்த்துட்டோம்னா இப்போ நமக்கு இந்த லெஃப்ட் சைடு செட்டப் வந்துட்டு நமக்கு பக்காவா இருக்கு. அதே மாதிரி நம்ம ரைட் சைடு ஒரு வெக்டர் இமேஜ் பிளேஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோரர்ல போயிட்டு நம்ம இந்த வாட்டி உங்களுக்கு ரைட் சைடு ஒரு பிளேஸ் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு வெக்டர் இமேஜ் நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நான் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இது நமக்கு ஒரு தனி டாக்குமெண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மேஜிக் வாண்ட் டூலை கிளிக் பண்ணிட்டு இமேஜ்ல கிளிக் பண்றோம். பிளாக் ஏரியா மட்டும் நமக்கு தேவைங்கிறதுனால கீபோர்டில் control button, shift button, I button மூணுத்தையும் பிரஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த பர்டிகுலர் பிளாக் ஏரியா மட்டும் நம்ம செலக்ட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கிரேடியன்ட் டூலை ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான கலரை சூஸ் பண்ணிட்டுங்க. பண்ணிட்டு ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுங்க. கலர் வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த கிரேடியன்ட் கலர் ஆட் பண்ண உடனே கண்ட்ரோல் டி அப்படிங்கிறத பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீசெலக்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம லேயர் ஆப்ஷன் இந்த லேயரை செலக்ட் பண்ணிட்டு எடிட் அப்படிங்கிறத ஆப்ஷனுக்கு போங்க. காப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. காப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா பிரைடு டாக்குமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் போயிட்டு நீங்கள் எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு பேஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. பேஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட அந்த வெக்டர் இமேஜ் வந்துட்டு உங்களுக்கு பிளேஸ் ஆயிரும். ஸோ அதை நீங்கள் மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு கரெக்டான இடத்துல வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டா லைட்டாக ஜூம் பண்ணிப்போம். அதோட சைஸ் வேணும்னா கொஞ்சம் நம்ம லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிப்போம். லேயர் ஆப்ஷனில் போங்க, எஃப்எக்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க, பிளண்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டு ஸ்ட்ரோக் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த வெக்டர் இமேஜுக்கு கொடுத்த அதே அளவு ஸ்ட்ரோக் வந்து நமக்கு இதில் ஆட் ஆயிரும். ஸோ நம்ம ட்ராப் ஷேடோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம். இந்த கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பேக்ரவுண்ட் வந்து நமக்கு டார்க்காக இருக்குங்கிறதுனால நம்ம கலர் வந்து நீங்கள் ஒயிட் கலர் வேணும்னா ஒயிட் கலர் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேற ஏதாவது டிஃப்ரெண்ட் கலர் வேணும்னா கூட நீங்கள் கலர் கொடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு தேவையான அந்த பிரைட் இமேஜ் செட்டப் வந்து நம்ம அழகாக டிசைன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் இதை சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு தேவைங்கிறப்ப நீங்கள் ஆல்பமாக மாற்றி நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிட்டு ஹெச் அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கைட்லைன் வந்துட்டு உங்களுக்கு ஹைட் ஆயிரும். ஸோ இதை நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு நீங்கள் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை போயிட்டு எக்ஸ்போர்ட் ஆஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அதில் போயிட்டு நீங்கள் ஃபார்மெட் வந்து நீங்கள் ஜேபெக் அப்படிங்கிறத மாற்றிட்டு நீங்கள் எக்ஸ்போர்ட் ஆல் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம வேற ஒரு பிரைட் ஷீட்டை நம்ம எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு நான் இந்த வாட்டி என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறேன், போயிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இந்த வாட்டி நம்ம வேற ஒரு பிரைட் ஷீட்டை நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ உங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல ஒரு பிரைட் ஷீட் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட்டை நான் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். நீங்கள் இதோட சைஸை வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இமேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க, போயிட்டு இமேஜ் சைஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி இந்த பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட் வந்து நான் வித் முப்பத்தாறுக்கும் ஹைட் பன்னெண்டு இன்ச்சுக்கும் ரெசல்யூஷன் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கும் நான் செட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் இந்த டெம்ப்ளேட் ஓப்பன் பண்ண பிறகு நம்ம விண்டோ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு ஆக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். ஆக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆல்பம் பிரைட் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஹண்ட்ரட் டிபிஐக்கு ஒரு ஆக்ஷன் ஃபைல் இருக்கு பாருங்க. அந்த ஆக்ஷன் ஃபைலை செலக்ட் பண்ணிட்டு பிளே பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு கைட்லைன் வந்துட்டு ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க, போயிட்டு பிளேஸ் எம்பெடட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. பிளேஸ் எம்பெடட்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு நமக்கு தேவையான இமேஜை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துடுறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இமேஜ் சைஸ் வந்துட்டு இந்த பர்டிகுலர் டெம்ப்ளேட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இன்கேஸ் உங்களோட இமேஜ் வந்துட்டு ஹைட் அதிகமாவோ கம்மியாவோ இருந்துச்சுன்னா நீங்க மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி சைஸ் அந்த டெம்ப்ளேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிருங்க. அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க பாக்குற மாதிரி இந்த கைட்லைனுக்கு உள்ள இருக்கிற மாதிரி சென்டர் கைட்லைனுக்கு டச் ஆயிருக்கிற மாதிரி இருந்தா கூட பிரச்சனை இல்லை, இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு நம்ம லேயர் ஆப்ஷனை போங்க, போயிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ நம்ம ரைட் சைடு வந்துட்டு ஒரு இமேஜ் நம்ம பிளேஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம மறுபடியும் ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போறோம். போயிட்டு என்ன பண்றோம் அப்படின்னா பிளேஸ் எம்பெடட் அப்படிங்கிறத கிளிக் பண்றோம். பிளேஸ் எம்பெடட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ரைட் பிரைடு அப்படிங்கிற இமேஜை செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத நான் கொடுத்துட்றேன். பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்ம ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு கரெக்டாக நம்ம தேவையான இடத்துல நம்ம நகர்த்தி வச்சுப்போம். ஸோ நான் இந்த வாட்டி இந்த இமேஜை நான் ரைட் சைடு கடைசியில் இருக்கிற மாதிரி நான் நகர்த்தி வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி லேயர் ஆப்ஷனில் போயிட்டு செலக்ட் பண்ணிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடு பேஜில் ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கு. அதே மாதிரி ரைட் சைடு பேஜ் பேஜில் ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கு. ஸோ இந்த எம்டி ஸ்பேஸில் இந்த வாட்டி கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு பிளேஸ் எம்பேடட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். பிளேஸ் எம்பேடட்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஹேண்ட் சிம்பிளில் ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு பாருங்க, லெஃப்ட் ஒப்பாசிட்டின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஹேண்டு இமேஜை நான் சூஸ் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்தோன்னா இந்த இமேஜ் வந்து நமக்கு இந்த பிரைட் ஷீட்ல வந்து பிளேஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை நான் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி நான் நகர்த்தி வச்சுக்கிட்டேன். ஃபுல்லாக இது கவர் ஆகிற மாதிரி, அதாவது பிரைட் ஷீட் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நான் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த இமேஜ் வந்து நம்ம ஒப்பாசிட்டியை கம்மியாக வச்சு ஓவர்லே மாதிரி நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஸோ அதனால இது ஸ்ட்ரெச் ஆனால் கூட பிரச்சனை இல்லை. இந்த இமேஜ் நான் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நான் மூவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு நம்ம லேயர் ஆப்ஷனில் போயிட்டு இந்த இமேஜை செலக்ட் பண்ணிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு நம்ம இந்த இமேஜோட அந்த ஒப்பாசிட்டியை வந்து நம்ம கம்மி பண்ணிப்போம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் ஆப்ஷனில் ஒப்பாசிட்டி அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஹண்ட்ரட்ல இருக்கு டிஃபால்ட்டா, ரெடியூஸ் பண்ணுங்க. ரெடியூஸ் பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி அப்படிங்கிறத கொடுத்தோம்னா நமக்கு உங்களுக்கு லைட்டா வந்து அந்த இமேஜ் வந்துட்டு ஓவர்லே மாதிரி ஒரு ஒரு விசிபிளா உங்களுக்கு தெரியும். ஸோ ஆல்பம் பிரிண்ட் ஆகி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக அந்த பேக் ட்ராப்ல லைட்டா உங்களுக்கு தெரியும், பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்கும். ஸோ இதே கான்செப்ட்ல நம்ம ரைட் சைடு உள்ள அந்த பிரைட் பேஜ்லேயே நம்ம ஒரு இமேஜை பிளேஸ் பண்ண போறோம். ஸோ அதுக்கு நம்ம ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு பிளேஸ் எம்பர்டட் அப்படிங்கிறத கிளிக் பண்றோம். பண்ணிட்டு இந்த வாட்டி இந்த க்ளோஸ் அப்ல இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு பாருங்க, இதை நான் செலக்ட் பண்றேன். பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். இந்த இமேஜ் வந்து நமக்கு பிளேஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை நான் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு கரெக்டாக மூவ் பண்ணி ரைட் சைடு இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சுக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இமேஜ் வந்து நமக்கு ஓவர்லே தான், இந்த இமேஜ் வந்து நம்ம ஓவர்லே தான் பண்ண போறோம், ஒப்பாசிட்டி கம்மி பண்ண போறோம். ஸோ அதனால ஸ்ட்ரெச் ஆனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம கரெக்டாக அந்த மாதிரி நகர்த்தி வச்சுக்குவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லேயரை நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு ஒப்பாசிட்டி வந்து நம்ம கம்மி பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி வச்சுக்குவோம். ஒரு டுவெண்ட்டி கொடுத்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஹேண்ட் இமேஜும் சரி, ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த க்ளோஸ் அப் இமேஜும் சரி, நமக்கு கரெக்டா ஓவர்லே கான்செப்ட்ல அழகா தெரியுது. ஸோ இது பிரிண்ட் ஆகி வரும்போது உங்களுக்கு இன்னும் லுக்கா அட்ராக்டிவா இருக்கும். ஸோ இதுக்கு மேல நம்ம ஒரு ஷேப் லேயரை பிளேஸ் பண்ணிட்டு அதை நம்ம கிளிப்பிங் மாஸ்க் பண்ண போறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பும் அதை டூப்ளிகேட் பண்ணிட்டு ரைட் சைடு இருக்கிற மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பும் நம்ம பிளேஸ் பண்ண போறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கீபோர்டில் யூ அப்படிங்கிற லெட்டர் பிரஸ் பண்ணுங்க. யூ அப்படிங்கிற லெட்டர் பிரஸ் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் டூல் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கஸ்டம் ஷேப் டூல்னு இருக்கும். அதை சூஸ் பண்ணிடுங்க. பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க ரெக்டாங்கிள் ஷேப்பை வந்து நீங்க சூஸ் பண்ணுங்க. நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பை சூஸ் பண்ணிட்டு என்ன பண்றோம் அப்படின்னா கீபோர்டில் வந்து ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு கரெக்டாக நீங்க கிளிக் பண்ணி ரெக்டாங்கிளை வந்து டிரா பண்ணுங்க. டிரா பண்ணிட்டு நமக்கு வந்து ஸ்கொயர் மாதிரி இருக்கு. ஸோ அதை நம்ம என்ன பண்றோம், சைஸை வந்து நம்ம மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு இருக்கிற மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஸோ ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு இருக்கிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். சைஸை வந்து நம்ம கம்மி பண்ணிப்போம். ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு இதோட சைஸை வந்து கம்மி பண்ணுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ரெக்டாங்கிள் ஷேப் தேவையோ அந்த அளவுக்கு சைஸை கம்மி பண்ணுங்க. பண்ணிட்டு கீபோர்டில் ஏரோ கீயை ப்ரெஸ் பண்றேன். ஏரோ கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு கரெக்டாக நம்ம மூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ நீங்க பார்க்குற மாதிரி நான் கரெக்டாக அந்த ஷேப் லேயர் ஷேப் லேயரை நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு இதை அப்படியே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப் வந்துட்டு உங்களுக்கு டூப்ளிகேட்டாக வந்துடும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் சென்டர் போர்ஷனில் இருக்க மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டு இந்த ரெக்டாங்குலரை வந்து நீங்கள் கீழ்ப்பக்கமாக இருக்கிற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி வச்சிருங்க. இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ரெக்டாங்கிள் ஷேப்பை செலக்ட் பண்ணிட்டு லேயர் ஆப்ஷனில் போயிட்டு நம்ம இதை ரைட் கிளிக் பண்ணிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்னு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ரைட் சைடு இருக்கக்கூடிய இந்த ஷேப் லேயரை செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்னு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் லேயரை செலக்ட் பண்ணிட்டு ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு பிளேஸ் எம்பெடட்ங்கிறத கிளிக் பண்ணுறோம். பிளேஸ் எம்பெடட்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம எந்த இமேஜ் நம்ம பிளேஸ் பண்ண போறோமோ, அதாவது கிளிப்பிங் மாஸ்க் பண்ண போறோமோ அந்த இமேஜை வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு கரெக்டாக அந்த ஷேப் லேயருக்கு மேலே இருக்கிற மாதிரி நீங்க மூவ் பண்ணி வச்சிருங்க. வச்சு வச்சுட்டு சைஸை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு சைஸை கம்மி பண்ணுங்க. கம்மி பண்ணிட்டு கரெக்டாக வச்சுட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்படிங்கிறத பிரஸ் பண்ணுங்க. அப்படின்னா லேயர் ஆப்ஷன்ல போயிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு கிளிப்பிங் மாஸ்க் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்துட்டு ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு கரெக்டாக அதோட சைஸை வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ரெக்டாங்கிள் ஷேப்புக்குள்ள இருக்கிற மாதிரி நீங்க நகர்த்தி வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நான் அந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய இமேஜை வந்து நான் கரெக்டாக அந்த ரெக்டாங்கிள் ஷேப் மேலே வச்சுட்டு கிளிப்பிங் மாஸ்க் பண்ணிட்டேன். அதே கான்செப்ட்ல ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பை செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிட்டு ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு பிளேஸ் எம்பெடட்ங்கிறத கிளிக் பண்ணுறோம். பிளேஸ் எம்பெடட்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு இந்த வாட்டி ரைட் சைடு இருக்கு ஏதாவது ஒரு இமேஜை நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுப்போம். கொடுத்துட்டு கரெக்டாக நீங்கள் அந்த ஷேப்புக்கு மேலே அந்த இமேஜ் இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சிருங்க. வச்சுட்டு சைஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிப்போம். ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு கம்மி பண்ணுங்க. கரெக்டாக அந்த ஷேப் மேலே வச்சுட்டு லேயர் ஆப்ஷனை போயிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு கிரியேட் கிளிப்பிங் மாஸ்க் அப்படின்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கீபோர்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்படிங்கிற லெட்டரை பிரஸ் பண்ணலாம். சைஸை வந்துட்டு ஷிஃப்ட் ஹோல்டு பண்ணிட்டு கரெக்டாக கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிட்டு அந்த அந்த ஷேப் லேயர் உள்ள இருக்கிற மாதிரி கரெக்டாக நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி கரெக்டாக அந்த இமேஜை நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம லேயர் ஆப்ஷன்ல போயிட்டு நம்ம லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப்பை நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த இமேஜையும் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ரெண்டுத்தையும் நம்ம செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு மெர்ஜ் லேயர் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ அந்த இமேஜும் ஷேப்பும் நமக்கு ஒரே லேயரா கன்வெர்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப்பையும் ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த இமேஜையும் செலக்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணி மெர்ஜ் லேயர் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப்பும் இமேஜும் நமக்கு மெர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த இமேஜை செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணுங்க. பிளெண்டிங் ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ட்ரோக் அப்படிங்கிறத கிளிக் பண்றோம். பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா அதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வரும். ஸோ அதில் போயிட்டு நம்ம கலர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஒயிட் கலரை நம்ம சூஸ் பண்ணிப்போம். சூஸ் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டு சைஸை வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நீங்க அவுட் சைடு அப்படிங்கிறதே நீங்க கொடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு கைட் லைன் வந்துட்டு நமக்கு நிறைய கேப் இருக்கு. அதனால நீங்க அவுட் சைடுங்கிறத சூஸ் பண்ணிட்டு சைஸை வந்து நீங்க கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டிராப் ஷேடோ அப்படிங்கிறத நீங்க கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிட்டு டிராப் ஷேடோவோட அந்த ப்ராப்பர்ட்டிஸை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷேப் லேயரையும் இமேஜ் லேயரையும் நம்ம மெர்ஜ் பண்ணி வச்சோம் பாருங்க. அந்த லேயரை நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. பிளண்டிங் ஆப்ஷனுங்கிறத கிளிக் பண்ணுங்க. பிளண்டிங் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஸ்ட்ரோக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஏற்கனவே அந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய இமேஜுக்கு யூஸ் பண்ண அதே அளவு ஸ்ட்ரோக் வந்து நமக்கு இது ஆட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்க டிராப் ஷேடோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரைட் இமேஜ் செட்டப் வந்துட்டு நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம லெஃப்ட் சைடு ஒரு பெரிய சைஸ் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் நம்ம பிரைட் இமேஜ் நம்ம ஆல்ரெடி கலர் கரெக்ஷன்லாம் செட் பண்ணிட்டு பிளேஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரைட் சைடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபுல் சைஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் நம்ம பிளேஸ் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு இமேஜுமே சரி நம்ம அந்த கைட்லைனுக்குள்ள இருக்கிற மாதிரி நம்ம பிளேஸ் பண்ணியிருக்கோம். அதாவது தலைப்பகுதி முக்கியமான உடல் பகுதி வந்துட்டு உள்ள இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். தேவையில்லாத பேக் டிராப் வந்துட்டு நமக்கு அவுட் சைடு இருந்தாலும் தப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம லெஃப்ட் சைடு ஒரு பெரிய ஹேண்ட் இமேஜ் ஒன்று நம்ம பிளேஸ் பண்ணிட்டு அதோட ஒப்பாசிட்டி வந்து நம்ம டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு கம்மி பண்ணிட்டோம். அதே மாதிரி ரைட் சைடு ஒரு க்ளோஸ் அப் இமேஜை பிளேஸ் பண்ணிட்டு அதோட ஒப்பாசிட்டி நம்ம டுவெண்ட்டிங்கிற அளவுக்கு நம்ம கம்மி பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு ஒரு ஷேப் லேயரை பிளேஸ் பண்ணோம், ரைட் சைடு ஒரு ஷேப் லேயரை பிளேஸ் பண்ணோம். அதில் ஒரு இமேஜை நம்ம கிளிப்பிங் மாஸ்க்கை ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக கீபோர்டில் கண்ட்ரோல் ஹெச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்க கைட்லைன் வந்துட்டு உங்களுக்கு ஹைட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த பிரைட் செட்டப் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம ரெண்டு பிரைட் ஷீட் வந்துட்டு எப்படி டிசைன் பண்றதுன்னு ரொம்ப ஈஸியாக பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண அந்த பிரைட் ஷீட்டை நான் ஓப்பன் பண்றேன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம டிசைன் பண்ண அந்த பிரைட் ஷீட்டு. ஸோ நீங்க ஜஸ்ட் பிரிண்ட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவதா நம்ம டிசைன் பண்ண இந்த பிரைட் ஷீட் பார்த்தீங்கன்னா நமக்கு பக்காவா டிசைன் ஆயிடுச்சு. பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களோட இந்த பர்டிகுலர் இமேஜ் நீங்க எந்தெந்த இமேஜ்லாம் யூஸ் பண்ண போறீங்களோ அந்த இமேஜோட கலர் ஷேடு எந்த அளவுக்கு இருக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்க அந்த பிரைட் பேக்ரவுண்ட் டெம்ப்ளேட் வந்து நீங்க சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஸோ இப்போ நம்ம கடைசியா இருக்கக்கூடிய அந்த லேயரை நம்ம பேக்ரவுண்ட் அப்படிங்கிற அந்த டெம்ப்ளேட் லேயரை நம்ம ஹைட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த இமேஜ் எல்லாம் பாருங்க, நல்லா பாருங்க. இந்த இமேஜ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரெட் கலர் ஷேடும் லைட்டா அந்த பிரவுன் கலர் ஷேடும் இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணணும், நீங்க வந்து மறக்காம டெம்ப்ளேட் யூஸ் பண்ணும்போது ரெட் கலர் இருக்கிற மாதிரி டெம்ப்ளேட்டோ அப்படி இல்லை அப்படின்னா பிரவுன் கலர்ல இருக்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டோ மட்டும் தான் நீங்க யூஸ் பண்ணணும். ஸோ நீங்க கான்ட்ராஸ்டா இருக்கக்கூடிய கிரீன் கலர் டெம்ப்ளேட்டோ இல்ல எல்லோ கலர் டெம்ப்ளேட்டோ யூஸ் பண்ணக்கூடாது. கான்ட்ராஸ்டா நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பிரைட் ஷீட் வந்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிசைன் பண்ண அந்த பிரைட் ஷீட் பாருங்க. ஸோ இந்த பிரைட் ஷீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம டெம்ப்ளேட்டும் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ நீங்க இந்த கலருக்கு செட் ஆகாத மாதிரி கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி வேற ஏதாவது டெம்ப்ளேட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதை மனசுல வச்சிருங்க. ஸோ இது தவிர நீங்க பிரைட் ஷீட் டிசைனை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களோட கிரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் இந்த ஷேப்பை வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ஷேப் நீங்க மேல இருக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நீங்க இன்னொரு ஷேப் வந்துட்டு இந்த மேல் பக்கம் இருக்கிற மாதிரி நீங்க டிசைன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஷேப் வந்துட்டு ரைட் சைடு கார்னர் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நீங்க பிளேஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது கூட ஒரு பிரைட் செட்டப் தான். ஸோ நான் கைட் லைனை ஹைட் பண்றேன். ஹைட் பண்ணி பாத்தீங்கன்னா இது கூட ஒரு டிசைன் தான். ஸோ அடுத்த வீடியோல நான் இப்போ நீங்க பாக்குற மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த பிஎன்ஜி இமேஜுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல கிரேடியன்ட் கலர் எப்படி நம்ம ஆட் பண்றது, அதை எப்படி இந்த மாதிரி கரெக்டா அந்த ரவுண்ட் ஷேப்ல நம்ம இருக்கிற மாதிரி எப்படி நம்ம செட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோல தெரியப்படுத்துறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபேமிலி மற்றும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். Bye friends.